வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பென்ஷன் அக்கௌண்ட் டைரெக்டாக வரதுக்கு என்னென்ன ஆவணங்கள், அதுக்கான எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதுக்கான வீடியோக்கான பார்ட் 2 இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா EPFO அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பென்ஷன் தொகையை வந்து டைரெக்டாக வந்து வங்கி கணக்கு டெபாசிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது எப்படி டெபாசிட் பண்ணணும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா பேங்க் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டோட வந்து பார்த்திங்கன்னா ஆதார் நம்பர், UAN நம்பர்லாம் லிங்க் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைஃப் சர்டிஃபிகேட்டை இது வந்து மேண்டேட்ரி பேமெண்ட் வாங்குறதுக்கு வந்து இது கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தோட முதல் வாரத்திலேயே வந்துடும், வங்கி கணக்குக்கு முதல் வாரத்துக்கே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி லிங்க் பண்ணணும், இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வேணும், UAN number வேணும், பேங்க் அக்கௌண்ட் வேணும், அது மட்டும் இல்லாமல் ஜீவன் பிரமான் சர்டிஃபிகேட் ஒன்று வேணும். அது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுத்தா போதும். அதே மாதிரி பேன் கார்டு வேணும், ஆதார் கார்டு வேணும், அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று வேணும், டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு ப்ரூஃப் வேணும், மொபைல் நம்பர் வேணும். இந்த ஆவணங்கள் அனைத்துமே தேவை. அது மட்டும் இல்லாமல் இது எப்படி லிங்க் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஆதார் லிங்க்டு வித் UAN நம்பரோட ஜீவன் பிரமான் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடணும். அதே மாதிரி பேங்க்கோட ஆதார் எண்ணும் இணைச்சிருக்கணும், அதே ஆதார் எண்ணு. அதே மாதிரி KYC detail எல்லாமே EPFOல அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்ம் பேமெண்ட் வந்து செக் பண்ணி ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவாக இருக்கணும், அது வந்து ஆதார் நம்பரோட லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆவணங்கள்லாம் தேவை. இதெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணால் உங்களுக்கு மாதத்தின் முதல் வாரத்திலேயே உங்களோட பென்ஷன் தொகை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.